ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
உங்கள் விவசாயி மகன்.
நான் தான் உங்கள் விவசாய மகன். ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்ன ஆடிக்கிட்டே இருக்க.
உங்க அக்கா பொண்ணு அடங்க மாட்டா.
இது எங்கள் அக்கா பொண்ணு. ஊர் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல ஊருக்கு வந்திருக்காங்க எல்லாரும். லீவுக்கு வந்திருக்காங்க. அப்புறம் நீங்களாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ஊரில் என்ன விவசாயம் பண்ணுறீங்களா? பார்க்குற நீங்களாம் யாரும் பார்க்கலையே.
இல்ல இல்ல, இப்பதானே புதுசா போறாங்கம்மா.
உட்காரு, ஆடாம உட்காரு. ஆனால் போடுறோம் வீடியோ. ஏதாச்சும் மாமாட்ட கேளு, ஏதாச்சும் கேளு அறிவுபூர்வமா. வாயை திறக்காம கேளு, வாயை மூடி கேளு. வா சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு மாமாவுக்கு.
விவசாயி மகனுக்கு
விவசாய மகனுக்கு வீடியோலாம் லைக் பண்ணுங்க. சஸ்
விவசாய விவசாய மகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
வீடியோ லைக், வீடியோவை இப்படி இப்படி இப்படிமா
சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோவை கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட்.
வீடியோவை லைக் பண்ணு. இப்படி இப்படி. சரி சரி, லைக் பண்ண.
நன்றி.
நன்றி நன்றி.
வரலையா?
நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன்.
போட்டுக்கிட்டே இருப்பான்.
இது போட்டுருந்தேன். பாட்டு எங்க?
ஆட்டு ஆட்டு ஆட்டு.
வந்துட்டாங்களா? வந்துட்டாங்களா? வந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டம். என்ன போட்டுக்கிட்டே இருக்கும். திடீர்னு யாரோ
ஆச்சி மார்க்கெட்டு போல, ஆச்சி மார்க்கெட். ஆ அம்மா உள்ள சரி. நண்பர்களே, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் எல்லாம் என்ன சாப்பாடு? நம்ம மாதாம்மா வேளாங்கண்ணி கோயில் திருவிழாவுக்கு நான் மாலை போட்டிருக்கேன். முடிஞ்சால் அங்கே சந்திப்பேன் எல்லாரும். அதாவது நான் வந்து அடுத்த மாதம் அடுத்த மாதம் ஆறு ஏழு அந்த ரேஞ்சு வந்துடுவேன்.
ஆறு ஏழு
எல்லோரும் மாலை போட்டிருக்கீங்களா வேளாங்கண்ணி அம்மாவுக்கு? பாப்பாவும் போட்டிருக்கீங்க பாருங்க, நானும் போட்டிருக்கேன்.
அடா இவன் இவன் நம்ம எங்கள் அக்கா பொண்ணு இவ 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 ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்கா. இவ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்காக பாருங்க, நாளைக்கு பேச்சு போட்டி பேச்சு போட்டி பேசுமா. நாளைக்கு பேச்சு போட்டி போய் திங்கக்கிழமை நாளைக்கு இவ வந்து பேசணும். பேசுமா
அனைவருக்கும் வணக்கம். நான் பேசவுள்ள தலைப்பு பசுமையும் பாரம்பரியமும். இரு வார்த்தைகளும் நம் வாழ்வில் இரு கண்கள் போன்றவை. பசுமை என்பது வெறும் மரங்கள் மட்டுமல்ல, அது தூய காற்று, குடிநீர், மண், ஆரோக்கியமான வாழ்வு. நம் முன்னோர்கள் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தார்கள். காடுகளையும் நீர்நிலங்களையும் போற்றி காத்தார்கள். நாம் என்ன செய்து கொண்டிருந்தோம்? மரங்களை வெட்டி நீர்நிலங்களை மாசுபடுத்தி வருகிறோம். நமக்கு மட்டுமல்ல, நம் எதிர்காலம் தலைமுறைகளை இழக்கும் அநீதி. நம் பாரம்பரியம் என்பது பழைய சடங்கு அல்ல, அது முன்னோர்களின் ஞானம், வாழ்க்கை முறை, கலைகள், உணவு பழக்க வழக்கங்கள் அனைத்தும் அடங்கியது.
சொல்லு.
தமிழர்களின் பாரம்பரிய விவசாய முறைகள், சித்த மருத்துவம், நாட்டுப்புற கலைகள் என ஒவ்வொன்றும் அறிவியல் பூர்வமானவை. நம் கலாச்சாரம், பண்பாடு, மொழி பாரம்பரியத்தின் அங்கங்கள். ப- பசுமையும் பாரம்பரியம் ஒன்றொன்று இணைந்தவை. நன்றி.
ஜெய்ஹிந்த் சொல்லுமா.
ஜெய்ஹிந்த்.
ம் பார்த்துங்க, நாளைக்கு போய் படிக்க போகிறா. ப்ரைஸ் கண்டிப்பாக என் அக்கா பொண்ணு தட்டி கொண்டு வருவா, நம்பிக்கை இருக்கு எனக்கு. சரியா? அதனால் வீடியோவை இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணி ஆகணும். என் புள்ள சொல்லியிருக்கா, அதனால் லைக் பண்ணிவிடுங்க, மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்லு. பாய். உங்கள் வீடு விட்டு குட்டு ஆயில் போட்டு கிடக்குறான்.
யாருமே இல்லை தானே அப்ப.